ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Group four syllabus அலகு ரெண்டு சொல்லகராதி கீழே வரக்கூடிய ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இந்த டாபிக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் new book and old book ஃபுல்லாமே இதில் கவர் ஆகும். நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அழகு. அழகு அப்படின்னா பொலிவு, எழில், வனப்பு. இந்த மூணு சொற்களுக்குமே அழகுங்கிற ஒரு பொருளையே குறிக்கும். நெக்ஸ்ட்டு இரக்கம். இரக்கம்னா அருள், பரிவு, கருணை. கிளி தத்தை, சுகம், கிள்ளை. மலை. மலை அப்படின்னா வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. கதிரவன். கதிரவன்னா சூரியன். ஆதவன், பகலவன், ஞாயிறு. நெக்ஸ்ட்டு வயல். கழனி, பழனம், செய். கடல். கடலுக்கு பவ்வம், நேமி, முன்னீர். அடுத்து நெருப்பு. அனல், கனல், தழல். வண்ணம் தீட்டும் கோல். வண்ணம் தீட்டும் கோலை வந்துட்டு தூரிகை, துகிலிகை, வட்டிகைன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஓவியம் வரையப்பட்ட இடங்கள். ஓவியம் வரையப்பட்ட இடங்களை வந்துட்டு சித்திரக்கூடம், சித்திரமாடம், எழுதுநிலை மண்டபம், எழுதெழில் அம்பலம். சோறுக்குரிய பல சொற்கள் கொடுத்துருக்காங்க. அடிசில், அமலை, ஐனி, உண்டி, உணா, ஊன், கூழ், சொன்றி, துற்றி, பதம், பாத்து, பாலிதம், புகா, புழுக்கள், புற்கை, பொம்மல், மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சி. இது எல்லாமே சோறுக்குரிய பல சொற்கள். நெக்ஸ்ட்டு உண்டி. உண்டி அப்படிங்கிறது வந்து சோறை குறிக்குது. அது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. மிகுதி அப்படின்னா சால, தவ, நனி, கூர், கழி. இந்த ஐந்து சொற்களுக்குமே மிகுதிங்கிற ஒரு பொருள் தான் வரும். நெக்ஸ்ட்டு பேசு. பேசு அப்படின்னா கூறு, விளம்பு, மொழி, இயம்பு, உரை. இது எல்லாமே பேசும் அப்படிங்கிற ஒரு பொருளை குறிக்கும். நெக்ஸ்ட்டு சூரியன்.
ஞாயிறு, கதிரவன், பருதி, பகலவன், வெய்யோன். குழந்தை அப்படின்னா பிள்ளை, குழவி, மகவு, சேய் இதெல்லாம் குழந்தையை குறிக்கும். நெக்ஸ்ட்டு உலகம். உலகம் அப்படின்னா புவி, தரணி, நானிலம், பார், வையம் இதெல்லாம் உலகத்தை குறிக்கும். நெக்ஸ்ட்டு ஓவியக்கலை. ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், படம், படம், வட்டிகை செய்தி இதெல்லாம் ஓவிய கலையை குறிக்கக்கூடிய பல சொற்கள். நெக்ஸ்ட்டு ஓவிய கலைஞர். ஓவியர், ஓவிய புலவன், கண்ணுள் வினைஞன், சித்திரக்காரர், வித்தக வினைஞன், வித்தகர், கிளவி வல்லோன் இந்த சொற்கள் எல்லாம் ஓவிய கலைஞரை குறிக்குது. நெக்ஸ்ட்டு கடலுக்குரிய பல சொற்கள் கொடுத்துருக்காங்க. ஆழி, ஆர்கலி, முன்னீர், வாரணம், பவ்வம், பறவை, புணரி இதெல்லாம் கடலை குறிக்கக்கூடிய பல சொற்கள். நெக்ஸ்ட்டு கப்பல். கப்பலை கொடுத்துருக்காங்க. கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, பங்கம், மிதவை, பக்ரி, ஓடம் இதெல்லாம் கப்பலை குறிக்கக்கூடிய பல சொற்கள். நெக்ஸ்ட்டு ஒரு, தவ, நனி இந்த மூணு சொற்களுக்குமே மிகுதி அப்படிங்கிற இந்த ஒரு பொருளை குறிக்குது. நெக்ஸ்ட்டு சூரியன் அப்படின்னா ஞாயிறு, கதிரவன், பகலும், பருதி. வயல்னா கழனி, பழனம், செய். நெருப்பு அப்படின்னா தீ, அனல், கனல். தவறுனா மாசு, குற்றம், பிழை, கிளி. மேலேயே பார்த்தோம் தத்தை, சுகம், கிள்ளை. பெண் நங்கை, வனிதை, மங்கை. நெக்ஸ்ட்டு கடல், பறவை, முன்னீர். சொல் அப்படின்னா பதம், மொழி, கிளவி. குழந்தைக்கு மகவு, குழவி, சேய் இதெல்லாம் குழந்தையை குறிக்கும். செய்யுள் அப்படின்னா பா, கவிதை, யாப்பு இதெல்லாம் செய்யுளை குறிக்கும்.
நெக்ஸ்ட்டு மனம். மனம் அப்படின்னா உள்ளம், நெஞ்சம். நித்திரை உறக்கம், தூக்கம். வையம் பூமி, மண்ணுலகம், பார், புவி. இதெல்லாம் உலகத்தை குறிக்குது. நெக்ஸ்ட்டு இடர் துன்பம், ஊறு, துயரம். வீடு அப்படின்னா மனை, இல்லம். நெக்ஸ்ட்டு இரக்கம். இரக்கம்னா பரிவு, கருணை, அருள் இதெல்லாம் குறிக்கும். அடுத்து மன்னன், வேந்தன், அரசன், கொற்றவன். நெக்ஸ்ட்டு பசு, பெற்றம், ஆ, கோ இதெல்லாம் பசுவை குறிக்கும். அடுத்து உணவு, ஊன், உண்டி மேலேயே பார்த்தோம், இதெல்லாம் உணவை குறிக்கும். நெக்ஸ்ட்டு யானை, வேழம், கரி. நெக்ஸ்ட்டு அவ அப்படின்னா ஆசை, விருப்பம், விழைவு. அழகுனா பொலிவு, எழில், வனப்பு. புவி அப்படின்னா நிலம், உலகம். ஓம்பல் அப்படின்னா காத்தல், பேணுதல். அன்னை, அன்னைனா தாய், அம்மா, பெற்றவள். பறவை, ஆழி, கடல். அறிவுனா மதி, ஞானம். புகழ்னா இசை, சீர். நெக்ஸ்ட்டு நிலவு, மதி, சந்திரன், திங்கள். மாசு அப்படின்னா குற்றம், தீது, அழுக்கு. வகை அப்படின்னா பழி, குற்றம். நெக்ஸ்ட்டு ஓவியம். ஓவியம் அப்படின்னா ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படம், வட்டிகை செய்தி. இது மேலே ஓல்டு புக்லேயே பார்த்துட்டோம், இது வந்து நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓவியம் வரைபவர் கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவாமாக்கள், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். நெக்ஸ்ட்டு ஓவியக்கூடம், எழுதெழில் அம்பலம், எழுத்துநிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. இதெல்லாம் ஓவிய கூடத்தை குறிக்குது. நெக்ஸ்ட்டு யானைக்குரிய பல சொற்கள் கொடுத்துருக்காங்க.
கயம், வேழம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆனை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். இது எல்லாமே வந்து யானையை குறிக்கக்கூடிய சொற்கள். நெக்ஸ்ட்டு நியூ புக்கில் இது ரெண்டு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. யானை. இப்போ தான் நம்ம மேலே பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இதழ். இதழ் அப்படின்னா நாளிதழை குறிக்கும். நெக்ஸ்ட்டு குளிர்ச்சி, சாந்தம், மென்மை. இது வந்து தன்மையை குறிக்கும். தன்மைனா மூணு சுழியின் இந்த தன்மை தான் வரும். நெக்ஸ்ட்டு அருள், பரிவு, கருணை அப்படின்னா இரக்கம். ஆதவன், பகலவன், ஞாயிறு அப்படின்னா கதிரவன் அர்த்தம். நெக்ஸ்ட்டு வாயு, தென்றல், வலி, புயல், சூறாவளி இதெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா காற்றை குறிக்கும். நெக்ஸ்ட்டு வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று. குன்றுன்னு நம்ம மேலே பார்க்கல, இதெல்லாம் வந்துட்டு மலையை குறிக்கும். நெக்ஸ்ட்டு சூரியன். கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு இதெல்லாம் சூரியனை குறிக்கும். நெக்ஸ்ட்டு சூம்பல், சிவியல், அழியல் இதெல்லாம் கெட்டுப்போன காய்கனி வகை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு கொழுந்து வகை. துளிர், தளிர், குருத்து இதெல்லாம் வந்து கொழுந்து வகையை குறிக்கும். இது போல் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்துட்டு ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ஒரே நடையில் வந்துட்டு லெசனுக்குள்ளே இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக படிக்கும் போது தான் இது இந்த இந்த மாதிரி கொஸ்டின் தான் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கொத்து, குலை, தாறு, கதிர் இதெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா குலை வகையை குறிக்கும். நெக்ஸ்ட்டு நிலவு. நிலவு அப்படின்னா திங்கள், சந்திரன். அடுத்த கொஸ்டின் அடிவகை. தாள், தண்டு, கோல் இதெல்லாம் வந்துட்டு அடிவகையை குறிக்கும். இது எல்லாமே ஒரே லெசன்லேருந்து தான் கேட்குறாங்க. சரிங்களா?
நெக்ஸ்ட்டு உரை கிணறு, ஊருணி, அகழி, அணை இது வந்து நீர்நிலையை குறிக்குது. நெக்ஸ்ட்டு மொழி. மொழி அப்படின்னா பதம், கிளவி, சொல்லும் வரும். அடுத்து வடு, மூசு, கவ்வை, கச்சல் இதெல்லாமே வந்து பிஞ்சி வகை. சூம்பல், சிவியல், சொண்டு, அழியல் அப்படின்னா கெட்டுப்போன காய்கனி வகை. நெக்ஸ்ட்டு இலை வகை. தாள், தோகை, ஓலை இதெல்லாம் இலை வகை. நெக்ஸ்ட்டு மோசு, கவ்வை, நுழாய், கருக்கள் இதெல்லாம் பிஞ்சு வகை. நெக்ஸ்ட்டு கொத்து, தாறு, கதிர், சீப்பு இதெல்லாம் குலை வகை. அடுத்து மலைக்குகை. மலைக்குகை அப்படின்னா பிலம், முழை இது ரெண்டுமே மலையை குறிக்கும், மலை குகையை குறிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு முகில். முகில் அப்படின்னா கார், கொண்டல், மேகம். நெக்ஸ்ட்டு தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்கள். தோகை. நாவாய், வங்கம், தோணி, களம் இதெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா பல வகையான கடற்கலன்கள், கப்பலை குறிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வெய்யோன் அப்படின்னா பகலவன், சூரியன். துளிர், முறி, குருத்து, கொழுந்தாடை இதெல்லாம் வந்து நுனிப்பகுதியை குறிக்கும். நெக்ஸ்ட்டு உலகம். தரணி, பார் இதெல்லாம் உலகத்தை குறிக்கும். சொல்லு. சொல்லு அப்படின்னா பதம், மொழி இதெல்லாம் சொல்ல குறிக்கும். நெக்ஸ்ட்டு கடி. கடி அப்படின்னா காவல், விரைவாக இந்த பொருளில் வரும். நெக்ஸ்ட்டு பார். பார் அப்படின்னா உலகம், மேதினி. நெக்ஸ்ட்டு சொல்லுதல். சொல்லுதல் அப்படின்னா செப்புதல், கூறல். அடுத்து அரசன். அரசன்னா கோ, தலைவன், வேந்தனும் வரும். நெக்ஸ்ட்டு மா அப்படின்னா மரம், விலங்கு. மலை, வெற்பு, சிலம்பு எல்லாமே ரிப்பீட் ஆகுது. பொறுப்புனாலும் மலை தான். நெக்ஸ்ட்டு சரியான இணையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. நாவாய், வங்கம் இது ரெண்டும் வந்துட்டு கப்பலை குறிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஆழி, முன்னீர், பவம் இதெல்லாம் கடலை குறிக்கும். நெருப்பு அப்படின்னா அனல், கனல் ரெண்டு சுழி நான் வரும் ரெண்டுத்துக்குமே. நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருள் கேட்டிருக்காங்க. அதாவது உயிரெழுத்தை குறிக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு வகை பறவை. நெக்ஸ்ட்டு ஈ அப்படின்னா பகிர்ந்து கொடு. அப்போது இதில் எது தவறு அப்படின்னா அணிகலன் தான் தவறு. நெக்ஸ்ட்டு வடு, மூசு, குறும்பை, கச்சல் இதெல்லாம் பிஞ்சு வகை. வாழை கச்சல்னு சொல்லுவோம், பழ மூசுன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் பிஞ்சு வகையை குறிக்குது. நெக்ஸ்ட்டு வயல். வயல் அப்படின்னா பழனம் செய். நெக்ஸ்ட்டு மலை. பொறுப்பு, வெற்பு, அசலம் இதெல்லாம் மலையை குறிக்கும். அசலம் நம்ம பார்க்கவே இல்லை மேலே. அசலம்னா மலை. நெக்ஸ்ட்டு குன்றம்னாலும் மலை. நெக்ஸ்ட்டு பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று இதெல்லாம் இளம் பயிர் வகை. நெக்ஸ்ட்டு போது, அலர், வி, செம்மல் இதெல்லாம் பூவின் நிலைகளை குறிக்குது. சரிங்களா? அடுத்து திங்கள். திங்கள் அப்படின்னா மாதம், கிழமை, சந்திரன், நிலவு. எழினி, கிழி, படம், திரைச்சீலை இதெல்லாம் வந்துட்டு ஓவியம் வரைய பயன்படும் துணியை சொல்லுது. அதாவது ஓவியம் வரையக்கூடிய துணியை சொல்லுது. சரிங்களா? போது, அலர், வி, செம்மல் இதெல்லாம் பூவின் நிலைகளை குறிக்கும். நெக்ஸ்ட்டு கூலம், கால், முத்து, முதிரை இதெல்லாம் மணி வகையை குறிக்கும். நெக்ஸ்ட்டு மலை அப்படின்னா பொறுப்பு, வெற்பு, அசலம். நெக்ஸ்ட்டு பிள்ளை, குட்டி, மடலை சாரி மடலி, வடலி, கன்று இதெல்லாம் இளம் பயிர் வகையை குறிக்கும். நெக்ஸ்ட்டு ரிப்பீட் கொஸ்டின் தான் இதெல்லாம். வடு, மொசு, குறும்பை, கச்சல் இதெல்லாம் பிஞ்சு வகை. இதில் தவ இந்த கொஸ்டினில் எது தவறானது அப்படின்னா அணிகலன் வராது. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் new book and old book ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். ப்ளஸ் இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வடு, முசு, கவ்வை, கச்சல் இந்த மாதிரி இந் இது போல் கொஸ்டின்ஸ் எல்லாமே, இந்த கொஸ்டினுமே இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே டென்த்து நியூ புக்கு டென்த்தில் தமிழ் சொல்வளம் அந்த லெசன்லேருந்து தான் இது ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. Okay friends, thank you.